அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. ஸோ நண்பர்களே, ஒரு பக்கம் பாருங்கள், டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் ஒரு பக்கம் வந்துச்சுங்க. நம்ம அதுக்கு முன்னாலே 6 to 12 தமிழ் புக்கை முடிக்கிறோம். பாருங்கள், நம்மளோட எப்படி பாருங்கள், நம்ம 6 to 12 தமிழ் புக்கை முடிக்கிறோம். முடித்த அடுத்த நாள் நோட்டிஃபிகேஷன் வருது. ஸோ ஓகேங்களா? ஸோ பக்காவாக நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் நம்ம +2 புக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டையும் +1 +2 புக்கு சேர்ந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம் கைஸ். ஓகேங்களா? சரி வாங்க, அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த லிங்க்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, என்றைக்குப்பா டெஸ்ட்டு அப்படின்றத நம்ம தெளிவாக சொல்லிடலாம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா +2 புக்கு நம்ம முடிச்சுட்டோம் இல்லைங்களா? ஸோ +2 புக்கு என்றைக்கு டெஸ்ட் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம் பாருங்க. ஓகேங்களா? ஸோ 31/1/2024, 31/1/2024 அன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து +2 புக்கு மட்டும் ரிவிஷன் டெஸ்ட் வைக்க போகிறோம். ஓகேங்களா? +2 புக்கு மட்டும் ரிவிஷன் டெஸ்ட்டுங்க. என்னைங்க? புதன்கிழமை நாளை. ஓகேங்களா? ஸோ நாளை இரவு 8 அல்லது 8:30 மணிக்கு. ஓகேங்களா? 8 மணிக்கே வச்சுக்கலாம். 8 மணிக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிவிஷன் டெஸ்ட் வந்து நடந்துடும். ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க. +2 புக்கு வந்து பார்த்தீங்கன்னா 31/1/2024 அன்றைக்கிங்க. ஓகேங்களா? ஸோ கரெக்டாக ஜனவரி 2ஓட +2 புக்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். சரிங்க. இப்போ +1 அண்டு +2 இது ரெண்டும் சேர்த்து நம்ம ஒரு ரிவிஷன் பார்க்கணும் மறுபடியும். ஓகேங்களா? +1 +2 சேர்த்து ஒரு ஃபுல் ரிவிஷன் திருப்பி நம்ம பார்க்க போகிறோம். அது என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4/2/2024 சண்டே. ஓகேங்களா? ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல +2 புக்கு பார்க்க போகிறோம் நாளைக்கு 31 அன்னைக்கு. அடுத்து +1 +2 ரெண்டுமே சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் பார்க்க போகிறோம் 4/2/2024 அன்னைக்குங்க. ஓகேங்களா? ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் 6 to 12 ஓகேங்களா, ஒரு ஃபுல் டெஸ்ட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். எப்படி டிஎன்பிஎஸ்சி போலவே வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின்ஸ் எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு டெஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே ரெடியாக இருங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்னும் வேகமாக போகணும். ஸோ நிறைய பேர் ஓல்டு புக்கு வேறு சொல்லியிருக்கீங்க. ஸோ ஓல்டு புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ வேறு எதுனா உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நம்ம போகலாம். ஸோ ஜிகேவும் சிலபஸ் வைஸாக நம்ம 10 கொஸ்டின்ஸ் போட்டுங்கிறது இல்லாமல் சிலபஸ் வைஸாகவும் நம்ம டெஸ்டஸ் வந்து கண்டென்ட் பண்ணலாம். ஓகேங்களா? So thank you guys.